ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது கருவேப்பிலை சாதம். முக்கியமாக நம்ம கருவேப்பிலை தான் அதிகமாக தேவைப்படும். நாங்கள் வீட்டுக்கு பின்னாடி கருவேப்பிலை செடி நிறையா இருக்கும். அந்த செடியிலேருந்து நிறைய அந்த இலைகள்லாம் பிடுங்கி அதுலேருந்து பூச்சிகள் இல்லாமல் தூசிகள் இல்லாமல் சுத்தமாக இலைகளை பிடுங்கி வச்சுக்கோங்க. அந்த கருவேப்பிலை வந்து நல்லா கழுவி கழுவி தனியாக பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த தனியாக எடுத்து எடுத்துக்கிட்டு நல்லா காய வச்சுக்கோங்க, ஓகேவா? அடுத்தது கடலை பருப்பு, நிலக்கடலை பருப்பு, வெங்காயம், பெருங்காயம், பூடு, வத்தல், உளுந்த பருப்பு, தேங்காய் போன்றவற்றை அனைத்து தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? முக்கியமாக நல்லெண்ணெய் வந்து எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா?
ஒரு கடாய் எடுத்து அதில் எண்ணெய், நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உளுந்து, அப்புறம் கடலை பருப்பு, நிலக்கடலை பருப்பு ரெண்டையும் ஒன்றா போட்டு தாளிக்கணும். தாளிக்கிறோம் பாருங்கள். அதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டணும் பாருங்கள். அடுத்து நான்கு ஐந்து ஆறு வத்தல் எடுத்து போட்டுக்கோங்க. அப்புறம் பூண்டு போட்டுக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு ஆறு பல் பத்து பல் போட்டுக்கோங்க. நல்லா அதையும் கிண்டி விடுங்க. அப்புறம் ஃபைனலாக தேங்காய் போடுங்க. தேங்காய் போட்டு நல்லா கிளறுங்க. நல்லா அந்த எல்லா பொருளும் நல்லா வதங்கி நல்லா வரணும். அப்புறம் உ புளி போடுங்க. புளி கொஞ்சம் சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி போடுங்க. புளி வந்து உங்களோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி போடுங்க. அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க கொஞ்சமாக. நான் கல் உப்பு சேர்த்துருக்குறேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை நான் ரெண்டு கைப்பிடி அளவு எடுத்துருக்கிறேன். அதை நல்லா நல்லா வறுத்துக்கோங்க. அதில் உள்ள பச்சை தன்மையெல்லாம் நல்லா வறுபட்டு மொறு மொறுன்னு வரணும். கழுவி நல்லா இது பண்ணது தான்.
அப்புறம் மொத்தமாக சேர்த்து நல்லா கிளறுங்க. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கிளறிட்டு அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. க பெருங்காயம் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பொடியாக கூட போட்டுக்கலாம். அதையும் நல்லா கிளறுங்க. கிளறி ஃபைனலாக ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து எல்லாத்தையும் அதை ஆற வச்சு போடணும். நல்லா மிக்சியில் போட்டு அரைக்கணும். மிக்சியில் கொஞ்சமாக சொட்டு சொட்டாக தண்ணி விட்டு அரைக்குங்க. அப்போனா தான் நல்லா கெட்டியாக வரும். இந்த மாதிரி தான் வரும். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்புறம் அரைங்க. அரைச்சிட்டு அப்புறம் ஒரு கடாயில் நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கடுகு போட்டு ரெண்டு வரமிளகாய் போடுங்க. கிள்ளி போட்டுட்டு அந்த சட்டியில் நம்ம அரைச்ச அந்த விழுதை எடுத்து அதில் போட்டு நல்லா சுடு சாதம் உள்ளே போட்டு நல்லா கிளறுங்க. நல்லா கிளறினீங்கன்னா கிளறுங்க. நல்லெண்ணெய் கூட கூட விட்டு கிளறலாம்.
சூப்பர், வேறு லெவல்.